Hi friends, welcome to our channel. இன்னும் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்னும் chakka thoran வச்சதேன். chakka thoran நான் இங்கே வந்த ஒரு chakka thoran வைக்கல. ஃபஸ்ட் டைமு ஆദ്യമായിട്ട് പോവക്ക് സമയമാச்சு எங்களுக்கு. இப்போலாக்கு நாங்கள் சக்கைக்கு தோரம் வச்சதுக்கு ஒன்று அது நல்லா நிறைய வேலை இல்லை, எல்லா சோளம் எல்லாம் எடுத்து குறித்து.
നമ്മളെല്ലാം അരക്ക് ഇതാക്കും. അരക്കിളക്കണേക്കാളും ബെറ്റർ വെള്ളത്തിൽ മുക്കിയാൽ ചക്ക വെള്ളത്തിൽ മുക്കി കഴിഞ്ഞാൽ
புதிய ஐடியா.
ഇതിട്ട്
அப்போ இப்போ நாங்கள் chakka எல்லாம் சோளம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணதான் காட்டுதேன் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு டிப்பு மாதிரி என்ன chakka நம்ம வெட்டுമ്പോൾ அரக்கு வரும். நாங்கள் அரக்குன்னு தான் இங்கே சொல்லுவோம், கரை. அந்த அரக்கு நம்ம பொதுவாக சவரியில் பேப்பர் இதெல்லாம் எடுத்து துடைப்போம். ஆனால் இப்போ தான் தெரியுது அது வெள்ளத்தில், வெள்ளம்னு தண்ணியில் முக்குனா அது அந்த கரை வந்துருக்கு.
കയ്യിൽ പിടിക്കില്ല.
இது யார் உங்களை சொல்லி வந்தது?
പിന്നെ ഡൽഹിയിലെല്ലാം കടയിലെല്ലാം വെട്ടണം അങ്ങനെ തന്നെ. അവർ വെള്ളത്തിലെടുത്ത് മുക്കും chakka.
சத்தியமாக எனக்கு இப்போ தான் தெரியுது, தண்ணியில் நம்ம முக்கி களைஞ்சா அந்த கரை இருக்காதுன்னு. இது நல்ல என்ன இல்லை, நல்ல ஒரு டிப்பு. காரணம் நம்ம எப்போ சவரியில் எல்லாம் தொடச்சி பின்ன அதை எறியதுக்கு ஒரு ஸ்தலம் பார்ப்போம். ஏன்னா அது துணியில எல்லாம் பட்டால் அது போகவே போகாது. அது காரணம் இது நல்ல ஒரு எളുப்ப வேலை இல்லை. ஒட்டும் கரை இருக்காது தானே. இங்கே
ഇതിങ്ങനെ എടുത്തിട്ട് വെള്ളത്തിൽ നോക്കി വിട്ടേ
பார்த்தீங்களா?
പോകില്ലേ, പക്ഷേ അത് ഒട്ടേയില്ല നമ്മളെ ദേഹത്ത്. എവിടെ ഇരിക്കുന്നോ അവിടെ അതങ്ങ് അതായിക്കോളും.
അപ്പം நல்ல ஒரு டிப்பாக்கும் இது.
വെള്ളം ഒരുമാതിരി വെളുത്ത മറ്റേ പാലിൻ്റെ കളർ പോലെ ആവും.
அப்போ இது ட்ரை பண்ணி பாருங்கள் பண்ணாதவையெல்லாம். அப்போ நமக்கு இதெல்லாம் ஒன்று சோளம் எல்லாம் எடுத்து குறிச்சி எல்லாம் நான் தனித்தனியாக எடுக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை chakka எல்லாம் பூஞ்சிலண்டு இலக்கி வச்சாச்சு. என்னது பெட்டன்னு 5 மினிட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சு. காரணம் நம்ம தண்ணியில் முக்கி எடுக்கும்போது பெட்டன்னு அது இளவியும் வருது. இனி நமக்கு இதெல்லாம் சோளம் எடுக்கணும். சோளையிலண்டு குறிச்சி தனியாக, சோளம் தனியாக. இப்போ நமக்கு குறிச்சி நம்ம தனியாக எடுத்தோமெங்கி வழுவி வழுவி நமக்கு அது உடச்செடுக்க முடியாது. இது chakka சொளையை நம்ம நேரம் இப்படி பாதியாக பிளந்து எடுத்தோம்னா நமக்கு குறிச்சியும் பிளந்து கிட்டும், தொலி நமக்கு ஈஸியாகிட்டு எடுக்க பற்றும் குறிச்சிக்க தொலி. இல்லை நம்ம தனியாக எடுத்தோங்க அது வழுவி வழுவி நமக்கு அந்த தொலியை எடுக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா உணக்கி தான் எடுக்கணும் தொலி உணங்கின பிறகு. இது ஒரு ஈஸி வேலை. இப்போ chakka நான் சோளம் எல்லாம் எடுத்து குறிச்சி குட்டி குட்டியாக கட் பண்ணிடணும். இதில் குறிச்சி இட்டால் மட்டும்தான் நமக்கு இது நல்ல டேஸ்ட்டான அவியல் பண்ண முடியும். வெறும் சோளம் வச்சு நமக்கு டேஸ்ட்டாக அவ்வளோ நல்லா இருக்காது, குறை குறிச்சி எல்லாம் வேணும். அப்போ இதெல்லாம் இப்போ நான் என்ன சொல்ல, ஒரு பாத்திரத்தில் வச்சு கொஞ்சம் தண்ணி விட்டு குக் பண்ண போகிறேன். சிலவங்க கடு வறுத்துண்டு அதில் போட்டு தண்ணி விட்டு பண்ணுவேன்னு. நான் இப்போ சும்மா இதை வேக வச்சுண்டு அடுத்து நான் கடு வறுப்பேன் லாஸ்ட்டில். இப்போ இது நல்லா ஒன்று குக் ஆகட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு chakka aviyal பண்ணாக்கு தேவையான மசாலா ஒன்று அரைச்செடுக்கலாம். தேங்காய் வேணும். தேங்காய் கொஞ்சம் தாராளம் வேணும், ஏன்னா அப்போ தான் நல்லா இருக்கும் நமக்கு chakka aviyal. அதுக்கு கூட நான் இப்போ பச்சை மிளகு போட்டிருக்கேன். மிளகு பொடியும் போட்டு பண்ணலாம். நான் இப்போ பச்சை மிளகு போட்டிருக்கேன்.
வெளுத்துள்ளி அதுவும் கொஞ்சம் வேணும், நல்லா ஜீரகம், மஞ்சள் பொடி. இனி இதில் மெயினாக என்ன வேணும்னா கறிவேப்பிலை வேணும். கறிவேப்பிலையும் போட்டு நம்ம அவியலுக்கு அரைக்க போல் சும்மா தோரன் எல்லாம் வச்சு அரைப்போமே அதுபோல் சும்மா ஜஸ்ட் ஒன்று கறக்கி எடுக்கணும். தேங்காய் கொஞ்சம் நிறைய போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இதை ஒன்று நான் அரைச்சி எடுத்துன்னு வரேன். இப்போ நம்மளை சக்கை பாருங்க சூப்பராக வெந்திருக்கு. நம்ம குறிச்சி வெந்தான்னா கரெக்டாக ஒன்று செக் பண்ணணும். ஏன்னா சோளம் எல்லாம் சீக்கிரம் வேகும், ஆனால் குறிச்சி வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ இதில் நான் இனி இதை இங்கே அரைச்சி வச்சுருக்கேன், இதை நமக்கு போட்டு கொடுக்கலாம். இப்போ நம்மளை chakka aviyal வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இன்னி தான் இதில் நான் வந்து கடு வறுக்க போகிறேன். இப்போ நம்மளை chakka அவியலுக்கு வந்து கடு வறுக்கலாம். இது பொதுவாக இந்த கேரளா டிஷ்ஷஸுக்கு எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் கடு வறுக்க. அப்போ நானும் இப்போ தேங்காய் எண்ணெய் தான் விட்டுதான் இதில். இப்போ கொலஸ்ட்ரால் அப்படி உள்ள சம்பவங்கள் எல்லாம் உண்டுன்னா தேங்காய் எண்ணெய் தவிர்த்து மற்ற மாதிரி எண்ணெய் விடுங்க. இப்போ நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக விட்டு நமக்கு கடு விட்டு கறிவேப்பிலை இட்டு கொடுக்கலாம். இப்போ நம்மளை chakka aviyal சூப்பராக ரெடி ஆச்சு. நமக்கு தேங்காய் எண்ணெய் விட்டால் குறைச்சூட நல்லா டேஸ்ட் கிட்டும். அதுக்கும் கூட நான் தேங்காய் எண்ணெய் விட்டது. நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணுவோம். இனி இப்போ ஒரு சைடு வந்து மீன் பொரிச்சுட்டுருக்கேன். மீன் வந்து எங்களுக்கு இன்னும் நவர இங்கே ஒரு ஸ்டெப்பு பொரிக்க வச்சுருக்கேன். இன்னும் நான் மீன் வந்து கறி வைக்கல, எல்லாம் பொரிக்க தான் செய்தேன். இங்கே ஒரு ஸ்டெப் பொரிஞ்சுட்டுருக்கு. இனி என்ன வேலை பேலன்ஸ்னு பார்த்தீங்கன்னா கீரை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தோரம் வைக்கணும். பின்ன கிச்சனை எல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாம் கழுவணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன சமையல் வேலை எல்லாம் கம்ப்ளீட் ஆச்சு. இப்போ ஃப்ரீயாக வெளியே வந்து உட்காந்துருக்கேன். அப்போது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த என்னோடய வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் வரலாம். அது வரைக்கும் பாய் பாய்.